Om Sai Ram. அப்பா பேசுகிறேன், சாயப்பா பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். நீ கேட்ட மாதிரி தானே நான் உனக்கான வரனை முடிச்சு கொடுத்தேன். நீ ஆசைப்பட்ட மாதிரி தான் உன்னுடைய வரனை நான் முடிச்சு கொடுத்தேன். நீ எவ்வளவு அதுக்காக பாடுபட்டிருக்க, அந்த நபரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ சிரமப்பட்டிருப்ப, எத்தனை தடைகளெல்லாம் தாண்டி வந்திருக்கிறன்றது எனக்கு நல்லா தெரியும். அதுக்காகத்தான் நீ பாடுபட்ட, எவ்வளவு வேண்டிக்கிட்ட, அப்பா எனக்கு இது நடந்து ஆகணும், எனக்கு இது நடந்து ஆகணும், இந்த கல்யாணம் முடிஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வேதனைப்பட்டேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு நாளும் நீ வந்து என்னுடைய பிரார்த்தனை கோபுரத்தில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு கண்ணீர் சிந்துறத தார தாரையா தார தாரையா கண்ணீர் வடிச்சதை நான் பார்த்தேன். என் பிள்ளை கண்ணீர் வடிக்கக்கூடாது, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, முடிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முடிச்சு கொடுத்தேன். இப்போ நீ என்ன செய்யற? அப்பா எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது வேண்டவே வேண்டாம், நான் என்ன பண்ணுறது, இந்த திருமணம் எனக்கு வேண்டாம், போதும்பா, கல்யாணம் கல்யாணம் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்தேன், ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், கிணத்துல குதிச்ச மாதிரி நான் ஆயிட்டேன், கிணத்துல பாழும் கிணத்துல குதிச்ச மாதிரி நான் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ சிரமப்படுற, தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைக்கிற. நடக்குமா? என் பிள்ளைய நான் விடுவேனா? ஒரு காலம் ஒரு காலம் நான் விட மாட்டேன். நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் உனக்கு நீ விரும்பின அந்த பிள்ளையை நான் திருமணம் செய்து கொடுத்தேன், அதை முடிச்சு கொடுத்தேன். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருந்தாலும் பரவாயில்ல, மனசளவில், வயசளவில், நிறத்தளவில், தகுதி அளவில் வித்தியாசங்கள் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிச்சு கொடுத்தேன். நீ விரும்பின, நீ வந்து விரும்பின, ஆசைப்பட்ட, குதிச்ச, உதச்சிக்கிட்ட உதச்சிக்கிட்ட, ரொம்ப என்னை வேண்டிக்கிட்ட. நான் அப்பவே சொன்னேன் இது வேண்டாம் அப்படின்னு தாமதம் செஞ்சேன். பல வகையிலையும் உனக்கு தடைகளை கொடுத்து பார்த்தேன். நீ தான் அதை ஏற்றுக்கல, பொறுக்கலை. பொறுமையாயிரு பொறுமையாயிரு, நல்ல வரனை நானே பார்த்து தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நான் காலத்தை தாழ்த்திக்கிட்டு வந்தேன். அப்போ நீ புரிஞ்சுக்கல எதுக்காக அப்பா இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தவிக்கிற, பரவாயில்ல, இரு இரு, உனக்கான நேரம் வரும். நான் மாத்துறேன், கண்டிப்பாக நான் மாத்துறேன்.
மாத்துறேன். உன்னுடைய துணையோட புத்தியை நான் மாத்துறேன், கண்டிப்பா மாத்துறேன். அழாத, அழாத. அழறதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம், ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். சிரிக்கிறதுக்கு ஒரு காரணம் தான் இருக்கும், சிரிக்கிறதுக்கு ஒரு காரணம் தான் இருக்கும். நான் எப்போ போவேன், எப்போ நான் நெருப்பில் குதிக்க சொன்னா கூட குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறத எனக்கு நல்லா பிரதிபலிக்குது. உன் நெஞ்சம், உன்னுடைய நெஞ்சம் பிரதிபலிக்குது எனக்கு. கண்ணாடி மாதிரி எனக்கு பிரதிபலிக்குது. இருந்தாலும் அப்பா சொல்றேன், உனக்காக நான் இருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன். ஒரு பொழுதும் கண் கலங்காதே, உனக்காக நான் இருக்கிறேன். யார் இருந்தாலும் இல்லை வேண்டாலும், யார் வந்தாலும் வராவிட்டாலும், யார் உனக்காக ஒரு சொல் உனக்காக பறிஞ்சு பேசாத போயிட்டாலும் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். உன்னுடைய தடைகளை எல்லாம், உன்னுடைய எதிரிகளெல்லாம் முடக்கி போடுவேன். கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு. உன்னுடைய துணையும் கூட உனக்கான துணையா, உனக்கான நல்ல துணையா மாற்றி காட்டுவேன், மாற்றி காட்டுவேன். கொஞ்சம் பொறு. நான் சொன்னதை, நான் காலதாமதம் செஞ்சதை நீ ஏற்றுக்கிட்டு இருந்திருந்தேன்னா இன்னும் நல்ல வரனா உனக்கு நான் பார்த்து அமைச்சு கொடுத்துருப்பேன். நீ பிடிவாதம் பிடிச்ச, அம்மா அப்பா கிட்ட எப்படி பிடிச்சியோ பிடிவாதம், அதே மாதிரி என்கிட்டயும் வந்து பிடிச்ச. அதனால வந்த ஒரு பிரச்சனை தான் இது. இதுல இருந்தும் உன்னை மீட்டெடுப்பேன். கவலைப்படாதே, கவலைப்படாதே. கண்டிப்பா உன் துயரம் ஒரு முடிவுக்கு வரும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன்னுடைய தனிமை மீட்டெடுக்கப்படும். உனக்கு துணை நல்ல துணையா மாறும். இதே துணை, இதே இதே துணை நல்ல துணையா மனசு மாறி உன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல தருணம் வரும். அதை நான் அமைச்சு தர்றேன். இதுக்கு நான் பொறுப்பு, நான் பொறுப்பு. கலங்காத, கலங்காத, ஒரு காலம் கலங்காத. என் மடியில வா, என் மடியில வா. தலைய சாச்சி படுத்துக்கோ, படுத்துக்கோ. உன்னை நான் உன் தலையை நீவி விடுறேன். உனக்கு உன்னுடைய தோளை தடவி தட்டி உன்னை தூங்க வைக்கிறேன். நிம்மதியா என் மடியிலையாவது கொஞ்ச நேரம் நீ நல்லா தூங்கு, நல்லா தூங்கு. இன்னைக்கு நல்லா தூங்குவ, நல்லா இருப்ப, நல்ல ஓய்வு உனக்கு கிடைக்கும். அந்த ஓய்வில் ஒரு மாதம் ஒரு வருடம் உனக்கு தெம்பையும் திராணியையும் உற்சாகத்தையும் நான் தருவேன், தருவேன். அப்பா தருவேன். அப்பா இருக்கிறேன், அப்பா இருக்கிறேன். எந்த பிரச்சனையும் உன்னை இனிமே அணுகாம நான் பார்த்துக்கிறேன். கலங்காதே, கலங்காதே, கண்டிப்பா கலங்காதே. அப்பா இருக்கிறேன், அப்பா இருக்கிறேன்.
சத்தியம் சத்தியம், கலங்காதே, அப்பா இருக்கிறேன், கண்டிப்பா நான் இருப்பேன் உன் கூட, உன் கூட எப்பவும் இருப்பேன். 24 மணி நேரமும் உன் கூட இருப்பேன். ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். சாயப்பா சொல்ற சத்தியம். அல்லா மாலிக்.